Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யோக நாளாக இருக்க வேண்டும், அதிர்ஷ்ட நாளாக இருக்க வேண்டும். இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். இறை அருள் தான் மிகப்பெரிய நமக்கு பலத்தை கொடுப்பதிடக்கூடியது. நம்முடைய வேண்டுதலின் வழியாக இறையருள் நமக்கு வந்து சேரும். இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது, இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை 13-6-2024 வளர்பிறை சப்தமி திதி இரவு 10:44 மணி வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்குகிறது. இன்றைய நாள் மகம் நட்சத்திரம் அதிகாலை 3:51 மணி வரை. அதன் பிறகு பகலில் பூரம் நட்சத்திரம் நடைபெறுகிறது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சித்த யோகம். உங்களுடைய முயற்சிகளை முன்னெடுக்கலாம், அவற்றில் லாபம் காண முடியும். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இந்த நாளில் சூழல்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை சூலம். பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் மகர ராசினருக்கு. மகர ராசினர் இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைக்கணும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். அவசர வேலைகள் தவிர்த்து மற்ற வேலைகளில் இந்த நாளில் மகர ராசி ஈடுபட வேண்டாம். இந்த நாளில் பொதுவென்று பார்க்கின்ற போது குரு பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சூரிய உதயம் காலை 5:46 மணி, அஸ்தமனம் மாலை 6:32. இன்றைய நாளில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். தொடர்போம். இந்த நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 13-6-2024 வெள்ளி வியாழக்கிழமை. இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது, எந்த விதமான பலன்களை சந்திர பகவான் வழங்கிட இருக்கிறார்? 12 ராசினருக்கும் வெவ்வேறு விதமான பலன்களை அவர்கள் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப வழங்குவார் சந்திர பகவான். இந்த நாள் பார்க்கின்ற போது மேஷ ராசினர் உங்களுக்கு காரியங்களில் சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க, இப்படி போகணும், இதை செய்யணும், இந்த வேலையை பார்க்கணும்னு. முதல் வேலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இழுக்கும். அடுத்த வேலைக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் இழுக்கும். இப்படி சின்ன சின்ன தடைகள், இது வந்து பாதிப்பு கிடையாது, தடைகள், தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணியாளராக இருந்தால் கூடுதலாக வேலை ஏற்பட்டு அதன் காரணமாக ஒரு இழுபறியான நிலை ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்த வரவை நீங்கள் அடைவதற்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் தள்ளி போகும், நேரம் அதிகபட்சமாக தேவைப்படும். இன்றைய பகல் முழுவதுமே உங்களுக்கு உழைப்பும் அதன் காரணமாக சலிப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
நினைப்பது நிறைவேறுவது என்றால் மாலை நேரத்தில் முடியும். உங்களுக்கு கொஞ்சம் வேலையில் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்திலும் கவனமாக இருங்க. குலதெய்வத்துடைய வழிபாடு, குலதெய்வ வேண்டுதல் என்பது இன்றைய நாளில் உங்களுடைய வேலைகளை முடித்து கொடுக்கும், வரவை வழங்கும், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். ரிஷபராசி நண்பர்களே, சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சுகஸ்தானத்தில். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது பொதுவாகவே இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, எதிர்பார்த்த சந்தோஷத்தை உங்களால் அடைய முடியும் என்பது ஒரு பக்கம். இருந்தாலும் அதை அடைவதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அலைச்சல் இருக்கும், வேலைகள் அதிகமாக இருக்கும், நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அதிகபட்சமாக முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நாளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படணும். உடல் நிலையிலும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது சந்திர பகவானின் சஞ்சாரத்தினால் உண்டாக்கிடக்கூடிய நிலை. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பெரிய அளவில் பயம் கிடையாது. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் தாமதமாக இன்றைய தினம் வந்து சேரும், எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாள். நினைப்பது நிறைவேறக்கூடிய நாள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். அலுவலக பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைத்திடக்கூடிய நாள். அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கு உயர்ந்திடக்கூடிய நாள். எல்லா வகையான நன்மைகளும் இன்றைய தினம் மிதுன ராசினார் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ, இதான் ஒரு முக்கியமான விஷயமே, எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. முயற்சிகள் செய்யாமல் எந்த ஒன்றையும் அடைய முடியாது. ஆனால் முயற்சியில் ஆதாயத்தை இன்றைய தினம் நீங்க அடைய முடியும். யோசித்து செயல்படுங்க, லாபம் நிச்சயமாக உண்டு. கடகராசி நண்பர்களே, வாக்கினில் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளின் நிதானம் வேண்டும். குடும்ப உறவுகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நிறைவே முயற்சி பண்ணுவீங்க. சில தடைகளும் தாமதமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வரவு செலவில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறி ஏற்படும். ஒரு வரவை எதிர்பார்த்திருப்பீங்க இன்னைக்கு, அந்த வரவு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் எதிர்பார்த்த வரவு வந்து சேரும், கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியும். இரண்டு விதமான நிலைப்பாடும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அமைதியாக செயல்படுவதன் வழியாக உங்களுடைய வேலைகளில் எதிர்பார்த்த நன்மைகளை உங்களால் அடைய முடியும். சிம்மராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளுங்க.
அதிர்ஷ்டமான நாள், யோகமான நாள், மகிழ்ச்சியான நாள், நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாள். மனம் தெளிவாக செயல்பட்டு உலகை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதன் வழியாக வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். புதிய பொறுப்புகள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். எல்லா விதமான சங்கடங்களையும் கடந்து செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இந்த பணம் கையில் இருந்துச்சு வச்சுங்களேன், அது செலவு செய்ய வைக்கும். விரைய சந்திரன், செலவுகள் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த செலவுகள் வந்து எப்படி வேணாலும் வருங்க. கையில பணம் இருக்கும்போது செலவுகள் விரைய செலவாகவும் வரும், சுப செலவாகவும் வரும். அப்ப விரைய செலவாக மாறக்கூடாது என்றால் கையில் இருக்கிற பணத்தை விரைய சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ இல்லைன்னா பணம் இல்லாமல் இருக்கணும். இன்றைய தினம் கையில் பணம் இருந்தால், வரவு வந்தால் செலவுகள் காத்து கொண்டு இருக்கிறது. வரவை விட செலவு அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டு உங்களுடைய தேவைகள், மன தேவைகள், எல்லா தேவைகளும் பூர்த்தியாகிடக்கூடிய நிலையும் இன்றைய தினம் இருக்கிறது. சந்தோஷமான நிலையும் இன்றைய தினம் இருக்கிறது. ஒரு பக்கம் செலவுகள், செலவுகள் வழியே சந்தோஷம், நன்மை என்பதெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்குரிய பலன்களாக இருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களே, ஒரு ஆதாயமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. வருமானம் வரக்கூடிய நாள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள், ஆதாயமான நாள், நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாள், வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வருகின்ற நாள், வழக்கு இழுபறியாக இருந்தவர்களுக்கு வழக்கில் ஒரு முடிவு உண்டாக்கிடக்கூடிய நாள், விதைத்த விதை முளைப்பது போல போட்ட முதலீடுகள் பார்த்தீங்கன்னா லாபம் உண்டாகும், அதிலிருந்து வருமானம் வரும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும், வியாபாரத்தில் லாபம் வர ஆரம்பிக்கும். நேற்று வரையில் நிறைய சங்கடப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைப்பதை உங்களை சாதித்துக் கொள்ள முடியும். மற்றவர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் இன்றைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் வழியாக லாபம் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே, எப்பவுமே தொழில் மீது அதிக அக்கறை உங்களுக்கு இருக்கும். செய்து வருகின்ற தொழில் கவனமாக இருக்கும். இன்றைக்கு கூடுதலாகவே இருக்கும். என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி விரிவாக்கம் செய்யலாம், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், இந்த சிந்தனை முழுக்க பார்த்தீங்கன்னா தொழில் மீது உங்களுக்கு போகும். பொதுவாக விடாப்பிடியாக இருந்து சில காரியங்களை சாதிப்பதில் திறமைசாலி நீங்க. இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். நினைப்பதெல்லாம் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். முயற்சிகள் சாதகமாகும்.
தனுசு ராசி நண்பர்களே, பெரியவர்களை அனுசரித்து சென்று, மேல் அதிகாரிகளை அனுசரித்து சென்று, உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து சென்று அதன் வழியாக நன்மைகள் காண வேண்டிய நாள் இன்றைக்கு. பெரியோரின் ஆசீர்வாதம் இருக்கும், தந்தை வழி உறவுகளின் உதவி இருக்கும், நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். தெய்வ சிந்தனையோடு தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்து உங்களுடைய காரியங்களை முன்னெடுத்து செல்கின்ற போது அதில் லாபம் அதிகரிக்கும். நினைப்பதெல்லாம் நடந்தேறும். உங்களுடைய செயல்கள் இன்றைய தினம் சின்ன சின்ன தடைகளுக்கு பின் நடந்தேறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். மகர ராசி நண்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இது. நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் இது. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த தினம் ஒப்படைக்க வேண்டாம். அது உங்களுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். சில பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் பயணத்தினால் சங்கடம் உண்டாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. வழக்குகள் கூட இன்னைக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்தவரை நிதானமாக இருங்க. புதிய முயற்சிகள், புதிய நட்புகள் என்ற எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு பழைய செயல்களில் மட்டும் குடும்பத்தினருடைய ஆதரவுடன் செயல்படுங்க. சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும். பெரிய அளவில் இழப்புகள் இருக்காது. கொஞ்சம் நிம்மதியாக இருங்க. மனதில் குழப்பங்கள் உண்டாவதற்கு வாய்ப்பு இருப்பதால் தெளிவாக செயல்படுவது இந்த அவசியம் உங்களுக்கு. கும்பராசி நண்பர்களே, பொதுவா மற்றவர்களை அனுசரித்து சென்று லாபத்தை அடையக்கூடிய நபர் நீங்க. உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பட்டாளம் இருக்கும் உதவி புரிவதற்காக. இந்த கூட்டு முயற்சியால் வெற்றி அடையக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. மற்றவர்களை அனுசரித்து போவது, அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவது என்பதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒட்டுதல் உறவு இருக்கும். நண்பர்களுடைய உதவி அதிகரிக்கும். கூட்டு தொழில் பார்த்தீங்கன்னா ஆதாயம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் ஆதாயத்தை வழங்குகின்ற முயற்சியாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு யோகமான நாளாக, சந்தோஷமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மீன ராசி நண்பர்களே, கடந்த நாட்களை விட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நாள். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பிரச்சனை இல்லாமல் போகும். வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். முதல்ல கடன் சுமை குறையும். வழக்குகள் ஜெயமாகும். உடல்நிலை சீராகும். எல்லா வகையிலும் நன்மையை அடைந்து சந்தோஷத்தை காணுகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் மீனராசினர் உங்களுக்கு ஒரு யோக நாள். இந்த நாளில் மிதுன ராசினருக்கும் சிம்ம ராசினருக்கும் துலாம் ராசினருக்கும் கும்ப ராசினருக்கும் மீன ராசினருக்கும் யோக பலன்கள் அதிகரிக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.